சாதி வாரி கணக்கெடுப்ப இன்றே எடு, எல்லாருக்கும் இருப்பதை எல்லாம் பகிர்ந்து கொடு.
உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வழங்கினார்கள். என்ன தீர்ப்புனா, Balaji versus state of Karnataka ஒரு தீர்ப்பு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கர்நாடகாவில் அங்கே அறுபத்தி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடை உயர்த்தினார்கள். அதை எதிர்த்து பாலாஜி என்பவர் கர்நாடகா உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தனர். அந்த வழக்கை அந்த கர்நாடகா உயர்நீதிமன்றம் அந்த இடஒதுக்கீடை அதிகப்படுத்தியதை ரத்து செய்தது. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு சென்றது. உச்சநீதிமன்றத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல அங்க இருக்கிற நீதிபதிகள் இந்தியாவிலே இடஒதுக்கீடு ஐம்பது விழுக்காடுக்கு மேல் போகக்கூடாது என்று ஒரு தீர்ப்பை வழங்கினார்கள். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல. அவங்களுக்கு அப்போ எந்த டேட்டாவும் கிடையாது, எந்த காரணமும் கிடையாது, ஏதோ ஒரு தீர்ப்பை வழங்கிட்டாங்க. இது அநியாயம், இந்த தீர்ப்பு அநியாயம். ஆனால் அதன் பிறகு எத்தனையோ வழக்குகள் வந்தது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ரெண்டு இந்திராசானி வழக்கு வந்தது. அப்பொழுது கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் என்ன பண்ணாங்க? பதிமூணு நீதிபதிகள் ஆம் அந்த அறுபத்தி ரெண்டு தீர்ப்பை உறுதி செய்தார்கள். இந்தியாவிலே ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல் இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது, அதுவும் அநியாயம். ஆனால் அதன் பிறகு தமிழ்நாட்டில் என்ன நடந்தது? அப்போ தமிழ்நாட்டில் நமக்கு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு. அதை அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அந்த பிரச்சனையை கையில் எடுத்து உடனடியாக மத்திய அரசு, அப்போது நரசிம்மராவ் அவர்கள் பிரதமர், அவரை அழுத்தம் கொடுத்து வலியுறுத்தி தமிழ்நாட்டில் உள்ள அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை இந்திய அரசியல் சாசனத்தில் உள்ள ஒன்பதாவது அட்டவணையிலே பாதுகாப்பு செய்யப்பட்டார். இது சாதாரண செயல் கிடையாது. ஏன்னா அரசியல் சட்ட திருத்தம், கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் வந்தாதான் இந்த ஒன்பதாவது அட்டவணையில பாதுகாப்பு வழங்க முடியும். சும்மா போய் சட்டம் நாடாளுமன்ற சாதாரண சட்டம்லாம் ஒன்றும் எடுபடாது. கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் நடந்து தமிழ்நாட்டில் உள்ள அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இன்னைக்கு நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறது என்றால் அது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். ஆனால் இப்போ அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடுக்கு ஆபத்து வந்திருக்கிறது. பொதுவா ஒன்பதாவது அட்டவணையில் இருக்கின்ற ஏதாவது சட்டம் அதை நீதிமன்றம் அதை சீண்டக்கூடாது, அதை எடுக்கக்கூடாது. ஆனால் அதை மீறி உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இந்த பிரச்சனை எடுத்தார்கள். ஏன்னா சமூக நீதிக்கு எதிரானவர்கள் வழக்கை போட்டார்கள். தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு ரத்து பண்ணணும்னு வழக்கு போட்டாங்க. அதை எடுக்கக்கூடாது நீதிமன்றம். ஆனாலும் உச்ச நீதிமன்ற நீதிபதி அதை எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு என்ன கேட்டாங்க? தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் பழங்குடி மக்கள், பட்டியலின மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், அதாவது எஸ்டி, எஸ்சி, பிசி, எம்பிசி அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் இருக்காங்களா கேள்வி கேட்டார். இது எப்படி நீ நியாயப்படுத்துவன்னு கேள்வி கேட்டார் நீதிபதி.
நான் ஓராண்டு காலம் நான் தருகின்றேன் என்று நீதிபதி சொன்னார். ஓராண்டு காலத்திற்குள் எப்போ சொன்னார்? ரெண்டாயிரத்தி பத்துல. ஓராண்டு காலத்திற்குள் தமிழ்நாடு கணக்கெடுப்பு நடத்தி நியாயப்படுத்தினால் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை நான் அனுமதிக்கிறேன், இல்லையே நான் தடை செய்வேன் என்று நீதிபதி சொன்னார். அப்புறம் அவர் மாறிட்டார். அப்போ ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு காமிச்சு கிமிச்சு பழைய அந்த அம்பா சங்கர் வச்சுக்கிட்டு அதெல்லாம் அந்த கணக்கெல்லாம் வச்சுக்கிட்டு ஏதோ ஒப்பத்து பண்ணிட்டாங்க. அப்ப ஜனார்தனம் இருந்தார், அப்போ பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் சேர்மனா இருந்தார். அவர் ஏதோ கணக்கெல்லாம் வச்சுக்கிச்சு பண்ணிட்டாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழுல மீண்டும் ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் என்ன, அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து பண்ணணும். இந்த வழக்கு இப்போ நிலுவையில் இருக்கு. நீதிபதிகள் என்ன சொன்னாங்க? அப்ப அந்த மராத்தா ரிசர்வேஷன் பிரச்சனை அது முடிஞ்ச உடனே தமிழ்நாடு பிரச்சனை நம்ம எடுப்போம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மராத்தா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இப்ப என்ன பண்ணுவாங்க அடுத்தது? தமிழ்நாட்டினுடைய இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு. ஏன்னா இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் கிடையாது. மற்ற மாநிலங்கள் நம்ம கிட்ட ஒப்பீடு செய்ய முடியாது. நமக்கு ஏற்கனவே அறுபத்தி ஒன்பது இருக்கு. அந்த அறுபத்தி ஒன்பதுக்கு பாதுகாப்பு இல்ல, பிரச்சனை வருது. அதுக்காகவாவது எடுங்கன்னு முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட பல முறை நாங்க சொன்னோம். இப்போ.